எனக்கு சீரு செய்யற அண்ணா, எனக்கு வாரி கொடுக்கிற அண்ணா, நாளைக்கு நான் செத்துட்டேன்னா எனக்கு கோடி போடுற அண்ணா.
வந்துட்டாரு பாரு ஐயா.
இந்த சாதிக்கார பாவிங்க சாவடிச்சாங்க நல்லா இருப்பாங்களா? கூடுவாங்க.
உன்னை அழிக்கத்தான் தேடி வந்து கொண்டிருக்கிறேன்.
வாடா வா வா வா.
மோசமான சாமியார் நான்.
நான் உன்னோட மோசமான ஆவி
எத்தனை பெண்களுக்கு குழந்தை கொடுத்திருக்கிறேன் தெரியுமா?
ஆவி.
என் சத்தியா உன்னை அழுத்தி விடுவேன்.
நான் நினைத்தால் உன்னுடைய கொட்டையை அறுத்து விடுவேன்.
இட்டுமா செல்ஃபி எடுக்க தெரிஞ்சியா?
என் கொட்டை உன்னால இருக்க முடியாது. ஒவ்வொரு கொட்டைக்கும் ஒவ்வொரு மந்திரம் இருக்கிறது. உன்னை எரித்து சாம்பலாக்கிடும்.
சாமியார், ஏன் அவளுக்கு எல்லா வழியும் சொன்னீங்க?
என்ன சாமியா? அவள் என்ன கேட்டால் சொன்னேன்.
ஏன் அப்போ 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 என்ன சாவடிச்சாங்களே, அப்போ சும்மா தானே இருந்தீங்க?
அப்ப நீ வரவில்லை என்னோடு, என்னோட உதவி கேட்கவில்லை நீ.
செவுரு ஐயா,
அவள் கேட்டால் தருகிறேன்.
சாமியார் என்றால் வந்தால் தான் உதவி செய்ய வேண்டுமா?
செவுரா
ஆமா,
இப்படியெல்லாம் நடக்கிறதே உண்மையான சக்தியா.
அப்படி என்றால் யாரும் கோயிலுக்கு போக மாட்டாங்க. சாமியார் பார்த்து எல்லாம் கொடுத்தாங்க. போடி அப்பாலே, ஒரு ஆவி பாவம். அவள் என்ன பாவத்தை செய்து விட்டாள்? அவள் கண்ணு குத்தி விட்டாயே.
குத்துவேன் குத்துவேன்.
அவர்கள் என்ன செய்தார்கள்? அவள் குடும்பத்தை நாசம் செய்து விட்டாள்.
நான் என்ன பண்றது? நான் நினைச்சுனா கோபத்துல இறங்கன்னு வச்சுக்க.
சண்டாளி என்ன இறங்குவான்?
ஆமா, என்ன சண்டாளிலாம் பேசாத.
உன் அழுக்குத்தான் அது.
சுவாமி என்று மரியாதை கொடுக்கிறேன்.
என்ன எங்களுக்கு மரியாதையே தேவையில்லை. நாங்க எப்ப மரியாதை கேட்டுக்கலாம்? நாங்களாம் மோசமான ஆளு. இறங்குனா அவ்வளவுதான்.
நான் என்ன சொல்கிறேன் சுவாமி?
ஒரு நாட்டை உருவாக்குவேன் நான்.
ஐயா, தாடி ஒய்து பாரு, தாடி தாடி பாரு, தாடி ஒட்டு
எப்படி ஆமா,
ஆமா, கலக்கா கோட்டை, இலப்பங்கோட்டை மொத்தம் இருக்கிறது.
நல்லா மீச பாரு.
அவர்கள் என்ன பாவத்தை செய்தார்கள்? அவரை அழித்து விட்டாயே.
நான் கேட்கிறேன், நாட்டை நீங்கள் உருவாக்குவீரா?
ஆமா.
அப்படி என்றால் நித்யானந்தருக்கு சீடரா நீங்கள்?
ஆமா, நான் நித்யானந்த சாமியே தான்.
அவர் போட்டாரு.
சண்டாளி. அவர் வேறு, நான் வேறு.
ஆமா, அது ஆணி வேறு, இது புங்க வேறு. மூஞ்ச பத்தி நல்லா
அவர்கள் என்ன பாவத்தை செய்தார்கள்?
பாவம் செய்தார்.
என்ன செய்தார் சொல்.
நீதி இல்லையா? நீதி இல்லை, நீதி இல்லையா? செத்து விட்டதா?
நீதி நீதி கம்முனு சாமியார் வாயை கிளறாது.
ஆஞ்சி பொறுத்தளவுக்கு நீதி கோர்ட்டு.
மோசமானவனா
செல்லியம்மா தாயே
போடு தாயே, ஐயா போடு. ஆள் இல்லையா வண்டிக்கு போறியா?
தெரியல வந்தாமா 1000 ரூபாய்.
போ, ஆள் சொல்லி ஒரு டிரைவர் கிட்ட. நோ டிரைவர் அண்ணா.
என்ன பாவத்தை செய்தார்கள்
என்னடா வேலை பாக்குற? அப்புறம் என்ன தப்பா
சொல்லடி. ஒரு ஆவி நீ பேசுகிறீ சட்டாளி.
இல்ல சுவாமி, அவர்கள் எல்லாம் தகாத வார்த்தையெல்லாம் பேசுகிறார்கள்.
அதை விட்டு தள்ளு. அவர்கள் என்ன பாவத்தை செய்தார்கள்?
பாய்.
இந்த செவடி செத்து கூட விட மாட்டாங்க. செத்து கூட கோயிலில் இருப்பான்.
அவர் என் ப்ரோ.
யாரு? ஏ ப்ரோ என்றால் எனக்கு தெரியும்.
என்ன ஏய்
ஜாக்கெட்டுக்குள் போடுவது ப்ரோ. யாரு? பரவாயில்ல, நீ அமைதியாக இரு, உன்னை ஓட்டி விடுவாள்.
சுவாமி, என்னை காதலித்த ஆனந்த அரசு என்னை மறந்து அந்த சுகுணாவின் கழுத்து சொல்லி முடிக்கின்ற
ஒன்று, இரண்டு, மூன்று. நான் அப்படித்தான் எண்ணுவேன். என்னோடு நீ வா.
காமெடியா?
இல்ல சீரியஸ்.
அங்க சொல்லிக்கிறாங்க.
சைடில் அவரு போடுறாரு, நம்மளும் எவ்வளோ அவர் போட போறாரு.
ஒரு சைடுல போறாரு.
சொல்லமா சொல்லு.
எதுல விட்டேன்?
அதில் தான் விட்டாய்.
ஐயோ
இதுல விட்ட.
நல்லா நல்லா இறங்கி கேப்பையன்
ஏன் இறங்க மேலே
இறங்க மேல நின்னுங்கிற,
பாவி
நிற்காத
இறங்க அப்படியா?
படு லோக்கல் போல இருக்கிறது.
சுவாமி. எதில் விட்டேன்?
அதில் தான் விட்டாய்.
தெரியல. டே கூகுள்லாம் போய் தெரியல, இந்த அளவு ட்ரெண்டிங் ஆகிறான்.
அவன் என்னை காதலித்து என்னை விட்டு விட்டு சுகுணா கழுத்தில் தாலி கட்டினான்.
4, 5, 6,
எங்க ஏரியா பையன் பாவம்.
அதன் பிறகு
7, 8,
நம்ம ட்ரெயின் அப்பெல்லாம் அடிதான்
சொல்லி வளர்த்து விட்டுக்கிறா.
நான்
9.
தான் போச்சு.
எண்ணிக்கை 9 எண்ணிக்கை 9.
நான் ஆமா, யார் தண்டு?
என் கையில் பார்த்தாயா? என் யோக தண்டு, என் தண்டு பார்த்தாயா? 9 கலசங்கள் இருக்கும்.
ஏன்?
எண்ணிப்பார்.
இல்ல இல்ல பார்த்தேன்.
பார்த்தாயா?
9 தான்.
ஆமாம். எதற்கு? என் சக்தி இதில் தான் அடக்கம்.
தாத்தா வச்சிருந்தாரு பாரு.
9 என் பீச கையில் அடக்கம்.
பீஸ் கையில வச்சுக்காதடா.
கம்பத்தை தானே கம்பரு
ரைட் சைடுல போய் நல்லா இருப்பேன்.
ஏ
ஆமா, நாங்க தான் வச்சுக்கிறியா?
என்ன பேச்சு கொண்டிருக்கிறார்? உன்னை அழிக்க வந்திருக்கிறேன்.
சுவாமி
நீ சொல்லமா சொல்லமா.
மறந்து போயிட்டு அந்த பையன் லவ் பண்ணாங்க.
ஆமா, நான் சாமியார், எங்க போனால் தடுவேன்.
என்ன பின்னாடி என்ன பண்ற? நானும் மாறி எங்க
மூன்று ஆசை வெறுத்தவர்கள் நாங்கள். மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, மூன்றும் அறவே அறுத்தவர்கள் நாங்கள்.
அறுத்துட்டியா மூணுத்தையும்?
நாங்களெல்லாம்
இல்லை சுவாமி, நான் உரைக்கிறேன்.
ஆம்.
ஒரு காதலன் ஒரு காதலி இறந்து விட்டால் உடனே இழக்க வேண்டும்.
அது உங்க ஊர்ல எங்க தெரியாது? கேளு, எங்க கேளு,
அப்படி என்றால் தமிழ்நாட்டில் பாதி ஆண்கள் உயிரோடு இருக்க மாட்டார்கள்.
ஏன், எதற்காக?
எல்லோரும் பள்ளி பருவத்தில் காதல் செய்தவர்கள் தான்.
அதே காதல் இல்லை சுவாமி, இருக்கலாம்.
ஒரு சந்தேகம் இருந்தால் கேட்டுப்பார்.
பள்ளி பருவத்தில் காதலித்திருப்பார்கள், அதே பெண்ணை மணந்திருப்பார்கள்.
கிடையாது, அது வேறு இது வேறு.
இல்லையே.
ஒவ்வொரு மனிதன் 4-5 காதலை செய்திருப்பார்கள்.
எல்லாம் மீச ஓய்வு
அப்படியெல்லாம் ஒரு சமுதாயம்.
வேண்டுமானால் கேட்டுப்பாருடி.
ஆமா ஆமா.
எல்லாம் காதல் செய்து தான் பள்ளி பருவத்திலே. இல்லை என்று சொல்ல சொல் பார்க்கலாம்.
நைனா, நீங்க லவ் பண்ணிருக்கீங்களா?
5 காதல் பண்ணியிருப்பார்.
ரெண்டு குடம் வச்சுங்கிறாரு.
எத்தனை?
போதுமா? ஆட்டுகிறார் பார்.
ரெண்டா.
ரெண்டா?
இப்போது தலையை ஆட்டுகிறார்.
நீங்க ஒண்ணுதானே?
அப்போது எதை ஆட்டியிருப்பார்?
அது கணக்கில் எக்ஸ்பிரஸ் எக்ஸ்பிரஸ்
4. பார்த்தாயா?
4 காமிக்கிறாரு
பொட்டிக்காரர் 10 காட்டுறாரு.
இவரை கேட்டு பாரா.
நீங்க எத்தனை? ஒண்ணுதான்.
99.
போடு.
அவர் 9
ஒன்று மிஸ் ஆயிடுச்சு, உன்னை தான் எதிர்பார்க்கறாரு.
யார் எடுத்து வைத்துக் கொள்கிறார்?
நீ எந்த வேலை பாடுறா?
இன்னொரு ஆள் நீதான்.
கணக்கு போட்டு வேலை செய்கிறார் அவர். இவரை
சென்சர் அடிக்க போறாரு அவரு.
அவரு கணக்கு கிடையாது.
பார்க்கும் பொழுது தெரிகிறது.
காதல் எல்லோருக்கும் ஒரு காதல்.
ஐயா ஐயா, நீங்க எதனா காதலிச்சிருக்கீங்களா?
இவரு கூட காதலித்திருப்பார்.
ஐயா, அது ஆல் இந்தியா பர்மிட்.
பள்ளி பருவத்திலே
என் வாழ்க்கை பிரச்சனை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அன்லிமிட்டட் அன்லிமிட்டட் வா.
All India permit அது.
எங்க பிசான அன்லிமிட்டட்
அப்துல்லா சொல்றாரு, அதான் ஆல் இந்தியா பர்மிட்.
நீங்க எதனா லவ் பண்ணிருக்கீங்களா?
அன்லிமிட்டட்
காதல் இல்லாத மனிதரே கிடையாது உலகத்தில்.
போடு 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 போடு.
எல்லோரும் காதல் செய்தவன் தான்.
ஆமாய்யா ஆமாய்யா.
நீங்க சொன்ன அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
நீ எத்தனையா பண்ணிக்கிறா?
உண்மை தெரிந்து விட்டு போடியா பாரு.
அடக்கமாக அமர்ந்திருக்கிறாரே ஆரோக்கிய நண்பர்.
அவர் எங்க அடக்கமாக
அவர்லாம் போயிடாத.
யாருடைய முகத்தை பார்த்தாலும்
நீயா தினியா, நீயா தினியா?
நானா எழுதி கொடுக்குறேன், எடுத்து உங்க அப்பா கிட்ட கொடு.
கேளு.
இந்த மாதிரி சித்தி கொடு.
அன்லிமிட்டடா?
ஆமாடா.
இது துபாகூர் ஆகி போல இருக்கு. எப்படியாவது வந்து விட்டான் இந்த சாமியார்.
நம்ம பசங்களோட ட்ரெண்டிங்க.
அன்லிமிட்டட்
போன்ல இருங்க புள்ளைங்க நம்மளாம்.
பர்மனன்ட்.
ஏய், பள்ளி பருவத்தில் எல்லாரும் காதல் செய்து வந்தார். காதல் செய்யாத மனிதனே கிடையாது.
நான் என்ன உரைக்கிறேன்?
அதுபோல் இறந்து விட்டானா சரி போகட்டும் என்று விட்டு விட்டு போயிருக்க வேண்டும்.
அப்படிலாம் நான் விட மாட்டேன்.
நீ இறந்து விட்டாய், ஆவி அவன் எப்படி திருமணம் செய்ய முடியும்?
இல்ல, ஆவி உலகத்தில் சந்தோஷமாக இருக்கலாமே.
நீங்கள் இருக்கலாம், அவன் நினைத்து இருக்க வேண்டும் அல்லவா?
இல்லை, உண்மையாக யாருமே காதலிக்க மாட்டார்கள்.
கிடையாது. அது உண்மை காதல் இருக்கிறது.
என்ன?
திருமணம் செய்த பிறகு.
தனுஷ்.
அதற்கு முன் 4-5 காதல் இருக்கும்.
இல்லடா.
அப்படி என்றால் எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்ய வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும் சொல், இப்போதே செய்கிறேன்.
டாபரே வேலை பார்க்கணும்.
டாபர்
சாமியார் அந்த வேலை பார்ப்பான். ஏய் சண்டாளி, உன்னை அழித்து விடுவேன்.
வேண்டாம்.
என்ன வேண்டாம்?
எனக்கு வேணும்.
உன்னை அழிக்கத்தான் வந்திருக்கிறேன். இப்போது வா, என் சிவன் சக்தி அனைத்து ஒன்றாக கூட்டி
போடு.
சாமி
டக் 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 டக்.
ஏற்கனவே குட்டை காட்டிக்கிறேன், அதை அவுத்துங்க. எத்தனை வருஷமா அதை கட்டிங்க தெரியுமா?
எத்தனை வருடமாக?
எத்தனை ஆண்டுகளா கட்டிங்கிறது தெரியுமா?
எத்தனை ஆண்டு?
துவைக்கவே இல்லை நான்.
எத்தனை ஆண்டுடா?
கணக்கு கிடையாது. நாங்களாம் சாமியார், கோமணம் கூட கிடையாது.
அப்ப எத்தனை வருஷம் புள்ளியா வந்துருவாரு? ஒரு
வேண்டாம் சுவாமி.
மாத்தே என் சிவன் சக்தி அனைத்து ஒன்றாக கூட்டி உன்னை நான் அடிக்க போகிறேன்.
கூட்டி
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
சுவாமி.
பாவம், ஒரு பெண் ஆவியாக மாறிவிட்டார்.
ஐயோ,
ஏய், நீ ஆவி புடுங்கு இருந்தா தானே புடுங்க போகுது.
நான் வைக்கட்டா? மாமாடா பீஸ் புடிக்கிடுவேன். ஆவின்னா அதுக்கு இப்படி மேல கை வைக்கிற
எந்த சாமியாருக்கு பீஸ் இருந்தது? போடியா பால சண்டாள், நீ ஆவிடி, எதுவுமே கிடையாது.
போறப்போ. ஆனா சாமியாரா இவனா? சாமியார் எதுவுமே கிடையாது, சும்மா இதெல்லாம்.
ஆமா, என்ன என்ன எதுவும் கிடையாது.
வாடா உள்ள வா, உள்ள வாடா. அதான் சும்மா.
பாரு,
ஏ பெருமாளே, பெருமாளே,
யாரு காது கேட்காது கூப்பிட்டா கூட, ஏனென்றால் நீ ஆவி தெரிகிறதா?
ஆ எங்க
அப்ப உனக்கு மட்டும் எப்படி கேக்குது?
நான் சாமியார், எனக்கு எல்லாமே தெரியும்.
ஆமா வரோம்.
போகிறார். இவர் எத்தனை காதல் தெரியுமா?
போடு பெருமாள் தத்தோ.
அது கிராக்கில் ஒழிச்சிட்டு போறாரு.
விடுங்க.
என்னடி உன்னிடம் பேசுகிறார்? உன்னிடம் பேச டைம் கிடையாது. இப்போது வா சம்போ.
சாமியார் ஆங்கிலத்தில் பேசுவார்களா?
ஏய்,
எந்த சாமியாரா பேசுறான்?
ஏன் ஆங்கிலத்தில் பேச மாட்டாங்க?
அப்ப கேரளால
டைம் இல்ல.
ஓடி அப்பாலே, அந்த கல்வியை கற்று தருவது யார்?
யார்?
எப்போ போனோம் அப்பதான் போகணும். சும்மா கத்தெல்லாம் போட விட்டா
சரஸ்வதி. சரஸ்வதி கடவுள் தானே, அவர்கள் தானே ஆங்கிலத்தை கற்று தருகிறார்கள்.
ஆமா
சாமி இருக்கிறாரு, அவரு இதுல பேச மாட்டாரு.
பேசுகிறாய். ஏ, அவங்களே பேசும்போது நான் பேசக்கூடாதா?
சுவாமி, நான் கேட்கிறேன், கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த நவநாகரிகமே கிடையாதா?
கேள் கேள்வி. நாகரிகம் இருக்கிறது, நவம் கிடையாது என்னிடம்.
அது இல்ல, ஒரு ஆடை அணிந்து வந்தால் மற்றவர் பார்க்கும் அழகோடு அணிந்து வர வேண்டும்.
ஆமா, இது என்னை யாரும் பார்க்க தேவையில்லை. நான் சாமியார்.
அப்படின்னா நீ அமடகட்ட சாமியாரா வரலாமே.
வந்திருப்பேனே, வந்திருப்பேனே, உள்ள கூட இல்லையே, நான் வந்திருப்பேன்.
சொல்லுப்பா. ஆ
கட்டிக்கொண்டு போய் என்று சொல்லிவிட்டார்கள். என்ன செய்வது?
என்னப்பா?
அதனால் தான் கட்டிக்கொண்டு வந்து. நான் சாமியார், எங்களுக்கு கணக்கே கிடையாது.
ஏன்
இந்த சமுதாயத்தில் இப்படியும் இருக்கிறார்களா?
நான்
யாரும் நம்பி போயிடாதீங்க. எல்லாம்
போய்
எங்க
போடுக்கா,
பாருடி,
போயிருக்கிறா?
எல்லாம் போடுக்கா சாமியாருங்க தான்.
போர்டுக்காலா ஆவே போர்டுக்காக சொல்லி நாங்க
ஆமா.
உள்ள போக போறியா?
இருக்கக்கூடாதா?
யார போடுக்கா?
ஏய், விட மாட்டேன்.
என்ன டைம் ஆச்சு?
இப்போது வா சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா,
வேண்டாம்.
போடு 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 போடு.
சம்போ மகாதேவா. ஈசனே, ஈசனே, பாவத்தை செய்து விட்டேனே, நான் பாவத்தை செய்து விட்டேனே ஈசனே.
காணுமே.
அந்த ஆவியை அழித்து விட்டேன். அந்த பாவத்தை போக்குவதற்காக மீண்டும் காந்தமலை அடிவாரத்திலே வந்து உன்னை நோக்கி நான் தவம் இருக்கிறேன் ஈசனே. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா.
அத்தா, தண்ணி தாகமா அதிகமாக இருக்கின்றது. எங்கேயாவது கொஞ்சம் தண்ணி கொண்டு வர முடியுமா? என் மார்பெல்லாம் அடைப்பது போல் தெரிகிறது.
அக்கா போய்க்கிறாளா?
இந்த நேரத்துல போய் தண்ணி கேக்குறீங்களே. சரிங்க, இதே இடத்துல இருங்க, எங்கேயாவது போய் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரமா வந்து விடு சீக்கிரமா வந்து விடு.
இந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிடாதீங்க, இதை வந்துடுங்க அத்தா.
நான் இப்ப போகவில்லை.
வந்துடுறேன்.
இறைவா, எங்களுடைய நிலைமையை பார்த்தாயா? எங்களுக்கு ஏன் இப்பேற்பட்ட நிலைமை? இந்த நிலைமை யாரு? அம்மா தண்ணி, ஐயோ தண்ணி, ஐயோ அம்மா தண்ணி, தண்ணி, அம்மா ஐயோ.
எங்க இருக்கீங்க? தண்ணி கொண்டு வந்துட்டேன். நீங்க இருக்கிற இடம் எனக்கு தெரியலங்க. கொஞ்சம் குரலை கொடுங்களேன். ஏங்க என்னங்க எங்கங்க இருக்கீங்க? எனக்கு தெரியலங்க.
கரண்ட் பில்லு கட்டல.
நான் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். நீங்க எங்கெங்க இருக்கீங்க?
இன்னும் ஒரு அடி வா.
கொஞ்சம் குரலை கொடுங்க அத்தா. எனக்கு என்னங்க அத்தா, என்னங்க? இந்தாங்க தண்ணி. என்னங்க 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 போய்விட்டாயா? இந்த பாவி விட்டு போய்விட்டாயா? இந்த பாவி விட்டு போவதற்கு உனக்கு எப்படிங்க மனம் வந்தது ராஜா? இந்த கண்ணு தெரியாத குருடியோட நம்ம என்ன சுகத்தை காண போறோம்? இவளோடு நம்ம வாழ்வதை விட நாம சாவதே மேலென்று போய்விட்டாயா அத்தா. பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போவது அத்தான் நியாயமா?
பேப்பர் என்ன சொல்றாங்க? தெரிஞ்ச தர தெரியாது. அந்த லெட்டர் எங்கேயும் தூது விடுறாங்க. எங்க தூது வர்றது? அம்மா நான் தான் வராது.
பொழுதாகி போனது இன்னும் தூக்கமா? சொல்லாமல் போவது அத்தான் நியாயமா?
ஏய் டேய் குட்டா,
கூட்டை விட்டு தாய் கிளி பறந்ததெங்கே?
டேய் டேய் வேலை வாங்க பத்தே வாடா. ஐயா குட்டா போய் வரேன் தர. எங்க போயிட்டியா?
பசித்தவள் கேட்கிறேன்
வருவியா? அப்படியே கையடிவியா? ஆள் தானா?
தேவனே செய்த குற்றம் என்ன கூறு?
வேலை
ஒரு பார்வை பாரு.
படம்
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ என் தெய்வமே இது பொய் தூக்கமா?
போய் வந்து உக்காரா. பத்துக்கிட்டு
நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ யாரோ யாரோ எனக்காரோ யாரோ.
ஏன்னா கூடமா லைன் எடுக்குது, சிக்கமா லைன் எடுக்குது, சிக்கமா
போட்டோ
டேய் புண்டா.
மீட்டு போனது
இந்த மாதிரி போடா.
ஏ ஆம்பளை ஆம்பளை
போன கதை பார்த்து என்ன கதை நினைச்சாடுறா.
சொல்லாமல் போனது நாயும் இல்லையே.
இந்தா இந்தா
அப்புறம் கதை கத்துடா.
இந்தா போ, கிளம்பு போ, உட்காந்து போ, அப்பள போ.
நீ மீட்டு போனது நாயும் இல்லையே, சொல்லாமல் போனது நாயும் இல்லையே.
அதெல்லாம் பத்தாது, காலைல தான் ஃபோன் பண்ற, போ கிளம்பு. வந்துட்டேன். இது கேட்க இது எத்தனை இப்படி அங்கேருந்து வர தூங்கி ஏந்து நான் வந்து கேட்குறேன்.
உயிர் தந்த தேவிக்கு உயிர் இல்லையோ,
அட்டை எவ்வளோ வருது பாரு.
பாலூட்டி பார்க்கிறேன் பால் ஊட்டலாமோ?
என் கதையா உத சொல்றியா? எவடா
அண்ணன் கோட்டையின் தாயே உனக்கு அரிசி போட வந்தேன் என நானே
தெளியாம தயாரிச்சு பாரு, தெளியாம லோடு எடுத்து ஆள் ஓடணும் பாரு.
பாடியதாரோ
கேட்டு விடுச்சு அத்தை கேட்டு வர்றேன்னு.
யாரோ யாரோ எனக்காரோ யாரோ.
அக்ஷிப்பு டைம் ஆயிடுச்சா?
தெய்வமே இது பொய் கூட்டமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ எனக்காரோ யாரோ. அம்மா பாவி தெய்வமே, உனக்கு கண் இல்லையா? உனக்கு கருணை இல்லையா? உனக்கு மனசாட்சியே கிடையாதா? என் வாழ்க்கையில வந்து இப்படி விளையாடுறியே. அம்மா, மாதா மாதம் உன்னையே வணங்குறா, நிச்சயமா என் கணவர் எனக்கு கிடைப்பார் என்று உரைத்தார்களே, அது இந்த கதிக்கு தானா? அம்மா, நீ சக்தி உள்ள மாரியா இருந்தா, நீ சக்தி உள்ள தெய்வமா இருந்தா இப்பொழுதே உன்னுடைய ஆலயத்துக்கு வருகிறேன் அம்மா. என் கணவருக்கு நீதாம்மா உயிரை கொடுக்கணும், எனக்கு மாங்கல்ய பிச்சை நீதான் கொடுக்கணும் தாயே. இப்பொழுதே உன்னுடைய ஆலயத்துக்கு வருகிறேன் அம்மா, வருகிறேன். நான் உனக்கு என்னம்மா குறை வச்சேன்?
அது போச்சு பேரு ராமனு போச்சா?
மாதா மாதம் பௌர்ணமி என்று உன்னையே வணங்கிறான், என் கணவர் எனக்கு கிடைப்பார் என்று உரைத்தார்களே, உன்னை வணங்கியதற்கு எனக்கு நீ கொடுத்த பரிசு இதுதானா தாயே? அம்மா, நீ சக்தி உள்ள மாரியா இருந்தா, நீ சக்தி உள்ள தெய்வமா இருந்தா என் கணவருக்கு உயிர் கொடு, எனக்கு மாங்கலி பிச்சை கொடு தாயே, எனக்கு மாங்கலி பிச்சை கொடுமா.
கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
அம்மா தாயே,
ஏன் எதற்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய்?
லேசர் லைட் அடிச்சுது. எங்க எங்கடா சாத்தியா?
அம்மா
உன்னுடைய கணவன் இறந்து விட்டான் என்று நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாய்.
உண்மைதான் தாயே.
சுகுணா, உன்னுடைய கணவன் இறக்கவில்லை.
அம்மா இறக்கவில்லையா?
ஆமா, அவனை மூச்சடைய செய்திருப்பவளே நான் தான்.
என்னம்மா சொல்ற? மூச்சால செய்தீங்களா? ஏமா
உன்னுடைய கணவன் இறந்து விட்டான் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாயே, ஏன் எதற்காக மூச்சடைய செய்தேன் தெரியுமா?
எதற்காகம்மா?
ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று பத்தினி தன்மையோடு என்னை விரதம் செய்கிறாயா என்பதை சோதிப்பதற்கு அவனை மூச்சடைய செய்தேன். ஏனென்றால் உன்னுடைய கணவனோ இறந்து விட்டான். இன்னொரு கணவனை மணந்து இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமா வாழலாம் என்று நினைக்கிறாயோ என்பதற்காக உன்னை சோதித்தேன்.
என்ன வேப்பல போகிற கதையா அங்கவாடிக்கு போகிறாரா?
அப்படியா? ஆனால் இந்த பத்தினியின் பௌர்ணமி விரதம் இன்றோடு முடிய போகிறது.
அவன் தானே வேப்பல கேக்குதா மொத்தத்தில் அவ்வளோ தூரம் வர முடியாது. அவள் தானே கேக்குதா?
உன்னுடைய கணவனோ அருவியாக இருக்கிறான். அருவியாக இருக்கிறான். அவன் அழகாகவும் உயிரோடு நான் வரவழைக்கின்றேன். எழிலரசா,
அத்தா, அத்தா,
அம்மா தாயே, எனக்கு சுய உருவத்தை
பார்க்க முடியல எங்க?
ஏய் ஏலியாச கூட்டா பெரு
கொடுத்துட்டீங்க. என்னுடைய மனைவிக்கு விருதுல போய்விட்டு இருக்கிறதே, கண்களை கொடுத்தாயே.
எழிலரசா, இதற்கெல்லாம் காரணமே நீதான்.
நானா?
ஆமா, என்ன தவறு செய்யவில்லை.
நான் என்ன தவறு செய்தேன் அம்மா?
இவளை திருமணம் செய்வதற்கு முன்பதாக கலையரசி என்று ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்கிறேன் என்று அவளிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்து விட்டு சத்தியத்தை மறந்து விட்டாய். எப்போதுமே ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சத்தியம் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சத்தியம் செய்வதற்கு முன்பதாக சிறிது நேரம் யோசிக்க வேண்டும்.
இப்போ வண்டி இல்லைங்க, வண்டி இல்லை.
சத்தியம் செய்த பிறகு அதிக நேரம் யோசித்து என்ன பயன்? அவளிடத்தில் சத்தியம் செய்து கொடுத்தாயே, அந்த சத்தியத்தை மறந்து விட்டாய். ஆகையால் தான் இந்த சதியெல்லாம் நடந்தது. ஆனால் சுகுணா, பத்தினி என்பதை நீ நிரூபித்து விட்டாய்.
அம்மா
ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று பத்தினி தன்மையோடு எனக்காக விரதம் இருந்தாயே.
தேவடியா வந்து அவனே பிடிச்சிட்டா.
சுகுணா, என்னை பற்றி நீ அறிந்தவள், என்னை பற்றி நீ புரிந்தவள்.
அம்மா, உன்னை நம்பலம்மா.
உலக தந்தையான ஒரு திருமூர்த்தியின் உள்ளத்துக்கு அடங்கி எண்ணற்ற பேதங்களின் கண்ணுற்ற அகிலத்தின் நான் தாயாகி அன்னை பராசக்தியை நான் அனைவரும் துதிக்க இடப வாகனத்தில் நான் இடபாகமம் வந்து சர்வமும் சத்தியமயமாக நிறைந்து வேண்டிய நேரத்தில் தோன்றிய உருவத்தில் சூழி கபாலி வராகி காளி என கணக்கற்ற பேடங்கள் அமைத்து சக்தியின் அவதாரமே சகலமும் சார்ந்துகள் என உரைக்க எங்கும் புகநிலைக்க தக்க அகத்தில் தன் அபிமானத்தை நீக்க பர்வதன் மகளாக பிறந்து நான் பார்வதி என சிறந்து அந்த பரமேஸ்வரை மணந்து இந்த பாராளும் தந்தையின் பக்கத்தில் தாயாக வீற்றெடுக்கும் சுத்தமான அன்னை ஆதிபராசக்தி தாயே நான் தானே.
இதுதான் லாஸ்ட் போல தண்ணி டைல் யாரால டேய் போகிறோம் போகிறோம் ஏய் வா பிரச்சனை ஏன் ஆளுன்றான் போறடி. டேய் அதெல்லாம் எடுத்த கொஞ்ச நேரம் இருக்கிற எடுத்து வச்சிருக்கலான்றேன் நம்மளுக்கு வேணாம் அது. டேய்
என்னடா பிரச்சனை?
அம்மா பேச யாரும் பேச சக்தி தானே அம்மா.
உண்மை உண்மை உண்மை.
மந்தம் வாட்டர் அடிக்கிறது வலிக்கு ஒருத்தர் அங்கே
தாயே கண்களை கொடு, தாயே கண்களை கொடு.
ஏற்கனவே ஜெய நாடகம்
என்னை வணங்கியதால் நீ மெய்ஞானம் அழுங்கி ஐஞானத்தில் இருப்பதால் இப்போது உனக்கு மெய்ஞானத்தை கொடுக்கிறேன். ஓம் சக்தி.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய கங்கையம்மன் தாயே, எங்களுக்கு சுய உருவத்தை கொடுத்து மீண்டும் எங்கள் இருவரும் சந்தோஷப்படுத்தி விட்டீர்கள். அம்மா, எங்களை காத்தது போல் இவ்வூரில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் நீதான் தாயை காப்பாற்ற வேண்டும்.
உண்மையாக உரைக்கிறேன், என்னை நாடி வந்தால் கண்டிப்பாக நான் நல்வழி அளிப்பேன்.
வருவாங்கம்மா.
என்னை நாடி வராவிட்டால் நான் ஏது செய்வேன்?
அனைவரும் உன்னை தேடி.
உன்னை தேடி அனைவரும் வருவாங்கம்மா, உன்னை வராதவங்க யாருமே இருக்க முடியாது. அமர்க தாயே.
பெரியோர்களே, தாய்மார்களே, நமது கிராமத்திலே கங்கை அம்மன் உருவாகியிருக்கிறார்கள். நீங்க அனைவரும் வந்து அம்மனை வணங்கிவிட்டு உங்களால் முடிஞ்ச காணி போட்டு அம்மனை வணங்கி சென்றால் நம் குடும்பத்தின் நீர்வளம், நிலவளம், பால் பாய்க்கும் அனைத்தும் செழித்து ஓங்கும். அதே நேரத்திலே இந்த கங்கை அம்மன் இருக்கு எந்த வேலை ஈடுபட்டாலும் இந்த கங்கை அம்மன் இந்த கிராமத்தை கட்டி காப்பாற்றார்.
கூகுள் பே ஃபோன் பே தான் கேளு.
எல்லோரும் வாங்க, பொட்டி வச்சுக்கின்னு உங்களால் முடிஞ்ச காணி போட்டு வாங்க. அம்மா வாங்க, அப்பா எல்லாரும் வாங்க, ஐயா வாங்க, எல்லாரும் எழுத்து வாங்க, எல்லாரும் வந்து பொட்டு வச்சுப்பாங்க வாங்க, எல்லாரும்
ஓ டேய் கூகுள் பே தான் கேளுடா. கூகுள் பே
வருவாய் கலைமகளே அருள்வாய் நீ எனையே
டேய்
வாங்க. அம்மா வாமா,
தொழுதோம் நாம் உனை என வருவாய் என்னை இரு. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதமென கூட்டி நயமளிப்பாயே.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, பொட்டு வைமா.
பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதமென கூட்டி நயமளிப்பாயே.
ஐயா வாங்க, எல்லாரும் வாங்க, அம்மா ஏத்து வாங்க, பொட்டு வச்சு வாங்க, எல்லாரும் வாங்க.
தலைவன் அரங்கினிலே சலக்கையில் அமர்ந்தவளே, தலைவன் அரங்கினிலே சலக்கையில் அமர்ந்தவளே, வணங்கி பாடுகின்றோம் வழிகாட்ட வேண்டுமாடி, வணங்கி பாடுகின்றோம் வழிகாட்ட வேண்டுமாடி. பாசமிக காட்டி பாட வைத்த தாயே நாதமென கூட்டி நயமளிப்பாயே. சூது நிறைந்தவளே சோதனையே நடியோ,
சோது நிறைந்தவாளே சோதனை ஏனடியோ.
சூது நிறைந்தவளே சோதனையே நடியோ.